இந்த எட்டு விதமான வழிமுறைகளை நீங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துனீங்கன்னா போகிற உயிரை ஹண்ட்ரட் பர்சன்ட் மீட்டெடுக்கலாம். சீந்தில் கொடி எதுக்காக சார் இதுக்கு சாகா மூலிகை அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கொடிகள்லாம் வளர்ந்துருக்கும் வீட்டில். வேர்பகுதியில் கட் பண்ணிட்டா மேலே இருக்கிற கொடியெல்லாம் காஞ்சிரும், ஒரு ரெண்டு நாள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த கொடி வேர்பகுதியில் கட் பண்ணிடுறீங்க, மேலும் இன்னொரு அஞ்சு அடிக்கு கட் பண்ணிடுறீங்க. அதாவது வேருக்கும் அந்த செடிக்கும் அந்த கொடிக்கும் கனெக்ஷனே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் விட்டுருங்க, அடுத்த வாரம் போய் பாருங்கள், மேலே இருக்கிறது எதுவுமே காஞ்சிருக்காது. பூமியை நோக்கி அந்த செடி வளர்ந்து வந்து தானே வேரை உருவாக்கும். என்ன தெரியுங்களா அதனோட ஸ்பெஷாலிட்டி? காற்றில் இருக்கு இல்லைங்க, அந்த காற்றில் இருக்கிற சக்தியை எடுத்துக்கிட்டு வேர் பகுதியே இல்லைன்னா கூட உயிர் வாழ்ந்துக்கிட்டே இருக்குங்க. புரியுதுங்களா? அதாவது எங்கே கட் பண்ணீங்களோ அந்த டாப்லேருந்து பூமியை நோக்கி ஒரு இலை வந்து அதுவே வேராக செட் ஆகி அந்தளவுக்கு சாகா மூலிகை அப்படின்னு பேர் வாங்கியிருக்குங்க. இந்த சீந்தில் கொடி ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா அறுபதே நாள். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பு பார்க்கலாங்க. போகிற உயிரை மீட்டெடுக்குங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் மீட்டெடுக்கும் சீந்தில் கொடி. பேர் தான் தெரியாது, ஆனால் இந்த செடியை எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்பீங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோனுடைய முடிவில் அந்த புரிதல் தன்மை உங்களுக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அது என்ன சார் சீந்தில் கொடி, அது எப்படி சார் போகிற உயிரையே மீட்டெடுக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. சீந்தில் கொடி எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த செடி தான் சீந்தில் கொடியா அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. ஜஸ்ட் வெத்தலை மாதிரியே தாங்க இருக்கும். இதில் ஒரு காய் இருக்கும், சுண்டைக்காய் மாதிரி நல்லா ரெட் கலரில் இருக்கும், பூ வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். ஓகேங்களா? இந்த சீந்தில் கொடி நம்ம சித்தர்கள் பல விதமான பேர்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்பட்டுருவீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சாகா மூலிகை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. சாகா மூலிகை நீ ஏன் சொன்னாங்கங்கிறத அடுத்தது நான் சொல்கிறேன். அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா அமிர்தவள்ளி, அமிர்த சஞ்சீவி. அமிர்த சஞ்சீவின்னு என்னங்க? அமிர்தன்னு என்னங்க? அழிவே தராத. சஞ்சீவின்னு என்னங்க? பொக்கிஷம், அழிவே தராத பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி இந்த சீந்தல் கொடியை சொல்கிறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது அகவள்ளின்னு சொல்லுவாங்க, கற்ப மருந்துன்னு சொல்லுவாங்க. கற்ப மருந்துன்னா என்னங்க? நீண்ட நாட்கள் ஆயுட்காலமாக நோய் இல்லாமல் வாழலாம் அப்படின்னு சித்தர்கள் இதை கற்ப மருந்து அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எந்தளவுக்கு பேர் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்கு பேர் வந்து சீந்தில் கொடி. சரி சார், அப்படி என்ன தான் சார் சிறப்பு? அதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாகா மூலிகை அப்படின்னு சொன்னால் எதுக்காக சார் இதுக்கு சாகா மூலிகை அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கொடிகள்லாம் வளர்ந்துருக்கும் வீட்டில். அதை க்ளீன் பண்ணணுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வேர் பகுதியில் அந்த கொடிக்கும் கட் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, வேர் பகுதியில் கட் பண்ணிட்டா மேலே இருக்கிற கொடியெல்லாம் காஞ்சிரும், ஒரு ரெண்டு நாள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த கொடி வேர் பகுதியில் கட் பண்ணிடுறீங்க, கட் பண்ணிவிட்டு மேலும் இன்னொரு அஞ்சு அடிக்கு கட் பண்ணிடுறீங்க. அதாவது வேருக்கும் அந்த செடிக்கும் அந்த கொடிக்கும் கனெக்ஷனே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் விட்டுருங்க, அடுத்த வாரம் போய் பாருங்கள், மேலே இருக்கிறது எதுவுமே காஞ்சிருக்காது.
பூமியை நோக்கி அந்த செடி வளர்ந்து வந்து தானே வேரை உருவாக்கும். என்ன சார் நம்ப முடியலையே சார். போங்க, ரோட்டில் போங்க, இந்த செடியெல்லாம் நிறையா இருக்கும். கட் பண்ணி பாருங்கள். கட் பண்ணி விட்டால் காயாதுங்க. நீங்கள் டோட்டலாக பூமிக்கும் அந்த கொடிக்கும் இருக்கிற கனெக்ஷனை சாலிடாக கட் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு ரெண்டு அடி மூணு அடி நடுவில் கட் பண்ணி விட்டுருங்க. ஒரு வாரம் கழித்து பாருங்கள், அதனோட வேரோட வளர்ந்துக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் கூட காஞ்சிருக்காது. அதனால தான் இதை சாகா மூலிகை அப்படின்னு சொல்லி நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுங்களா அதனோட ஸ்பெஷாலிட்டி? காற்றில் இருக்கு இல்லைங்க, அந்த காற்றில் இருக்கிற சக்தியை எடுத்துக்கிட்டு வேர் பகுதியே இல்லைன்னா கூட உயிர் வாழ்ந்துக்கிட்டே இருக்குங்க. புரியுதுங்களா? அதாவது எங்கே கட் பண்ணீங்களோ அந்த டாப்லேருந்து பூமியை நோக்கி ஒரு இலை வந்து அதுவே வேராக செட் ஆகி அந்தளவுக்கு சாகா மூலிகை அப்படின்னு பேர் வாங்கியிருக்குங்க. இப்போ புரியுதுங்களா? இந்த சாகா மூலிகை நம்ம சித்தர்கள் நம்ம உடலுக்கு தேவையான அற்புதமான சக்தியை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் போகிற உயிரை அப்படி தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மீட்டெடுக்கும் அப்படிங்கிறத இந்த உண்மைத்தன்மையை இந்த வீடியோனுடைய முடிவில் உங்களுக்கு புரியும்னு நான் நம்புகிறேங்க. இந்த சீந்தல் கொடியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னாங்க, இதில் பார்த்தீங்கன்னா ஆல்கலைடு குடிசின் அப்படிங்கிற ஒரு கசப்புத்தன்மையான ஒரு சக்தி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெர்பரின் ஆல்கலாய்டு இருக்குது, டினோஸ்பைரின் காம்பவுண்ட் இருக்குது. இந்த மூணு தாங்க ஒரு மிகப்பெரிய சக்தியை நம்ம உடம்புக்கு கொடுக்குது. சரி சார், இது என்னென்ன சார் க்யூர் பண்ணும்? ஏன்னா நமக்கு அது தெரிஞ்சால் தானே நான் நம்புவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சர்க்கரை நோய், டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன் கொடுக்குங்க. என்ன சார் சர்க்கரை நோய்க்கு இந்த சீந்தல் கொடி எப்படி சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷனை கொடுக்கும்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகத்தில் இந்தியா தான் சர்க்கரை நோய்க்கு முதலிடம் இருக்குது. எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, ஒரு மாதத்துக்கு மாத்திரை மட்டும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாலேருந்து ஏழாயிரம் ரூபா வரைக்கும் செலவு பண்ணுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், வீட்டில் ரோட்டில் கிடக்குது, டவுன்லேயும் இருக்குது, சிட்டிலேயும் இருக்குது, கிராமத்துலேயும் இருக்குது. இந்த சீந்தல் கொடியை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அறுபது நாளில் உங்களுக்கு நானூறு பாயிண்ட் ஐநூறு பாயிண்ட் சர்க்கரை இருந்தாலும் சர்க்கரை நார்மலுக்கு வருங்க. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள், அப்போ தான் இந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி, இன்ஃப்ளமேஷன், உள்ள இன்ஃப்ளமேஷன், உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, அப்புறம் பார்த்திங்கன்னா சளி தொந்தரவு, மூச்சு தொந்தரவு, வீசிங்கு, நுரையீரல் சம்பந்தமானது, அப்புறம் உடலில் உள்ள ராஜ உறுப்புகளில் இருக்கிற கழிவுகள். ஒரு ராஜ உறுப்புகள் உங்களுக்கே தெரியும், heart, lungs, liver, spleen, kidney, அப்புறம் பிரெயினோட ஸ்டிமுலேஷனுக்கு, இந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த காயங்கள்லாம் ஏற்பட்டுறது இல்லைங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னே எந்த காயங்கள் ஏற்பட்டாலும் சரிங்க, அதுக்கு எல்லாமே பயன்படுத்தலாம். ஸ்டொமக்கில் ஏதாவது ப்ராப்ளம் ஏற்படுது, டைஜஷன் இஷ்யூ, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ, அப்புறம் ரத்தம் வந்து சூப்பராக ரத்தத்தோட ஃப்ளோ கரெக்டாக இருக்கிறதுக்கு, ரத்தத்தை சுத்தம் செய்ய, ரத்தம் அதிகரிக்க, எல்லாத்துக்குமே இந்த சீந்தல் கொடியானது ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியண்ட்டாக செயல்படுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண் பார்வை ரொம்ப சூப்பராக தெரியறதுக்கு, நம்ம ஸ்கின்னெல்லாம் ரொம்ப பளபளன்னு இருக்கிறதுக்கு, ஹேர் க்ரோ ஆகிறதுக்கு, ஸ்கின் டிசீஸ் எல்லாமே கிளியர் ஆகிடுங்க. அந்த காலத்தில் என்ன தெரியுங்களா பண்ணுவாங்க, கர்ப்பிணி பெண்கள் மாதமாக இருக்காங்க இல்லைங்க, அந்த பெண்கள் நைட்டு படுக்கும் பொழுது இந்த இலை இருக்குது இல்லைங்க, இந்த சீந்தல் கொடியோட இலை ரெண்டு மூணு இலை எடுத்து கட்டை விரல் இருக்கு இல்லைங்க, கட்டி விட்ருவாங்களாம். காட்டன் கிளாத் வச்சு கட்டி விட்ருவாங்க, இல்லை நூல் வச்சு கட்டி விட்டுருவாங்களாம். பார்த்திங்கன்னா கர்ப்பகாலம் முடிகிறப்போ பத்து மாதத்தில் குழந்தையும் அவங்க அம்மாவும் சுகப்பிரசவம் ஆகும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் இதை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மை பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இதில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபெர்டிலிட்டி இஷ்யூ, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த ஃபெர்டிலிட்டி இஷ்யூ, குழந்தை பிறப்பு, ஆண் மலடு பெண் மலடுன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, இது எல்லாமே சூப்பராக கிளியர் பண்ணும். நரம்பு மண்டலம் சிறப்பாக செயல்படும், பிபி கரெக்டாகும், ஹார்ட் இஷ்யூ கரெக்டாகும். அப்புறம் நம்மளோட பிரெயினோட ஆக்டிவிட்டியை வந்து ரொம்ப சூப்பராக செயல்படுத்தும். ஸ்ட்ரோக்கு, இன்சோமினா, பார்க்கின்சன்ஸு, இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே போகலாங்க. எதை வேணால் சொல்லிக்கிட்டே போகலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்திங்கன்னா சுகருக்கு செலவில்லாமல் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட் அறுபது நாள் பயன்படுத்தினீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வருங்க. சரி சார், இதெல்லாம் எப்படி சார் பயன்படுத்தலாம்? எட்டு வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க. இந்த அனுபவம் எனக்கு எப்படி வந்துச்சுன்னாங்க, எனக்கு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா அப்பப்போ சளி பிடிச்சிக்கும். என்னோடய ஃப்ரெண்டு உடுமலைப்பேட்டையில் இருக்கார். அவர் பேர் வந்து முத்துச்செல்வன். என்ன சார் வீடியோவே நீங்கள் போடல, ஏன்னா அவர் தான் எடிட் பண்ணுவார். அவர் கே சொல்லுவார், என்ன சார் வீடியோவே போடல அப்படிம்பார். இல்லை சார் கொஞ்சம் சளியாக இருக்குது. என்ன சார் வெயில் காலத்தில் கூட உங்களுக்கு சளி வருது அப்படின்னாரு. அப்போ அவர் இந்த சஜஷன் கொடுத்தாரு, சார் சீந்தல் கொடின்னு ஒன்று இருக்குது அப்படின்னாரு. இருக்குது சார், எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, ஆனால் இந்த செடின்னு எனக்கு தெரியாதே சார் அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஃபோட்டோ அனுப்புனார். அவர் சொன்னதை செஞ்சங்க. மூணே நாளில் சளி தொந்தரவு எனக்கு போயிடுச்சு. அவர் சொல்லும் பொழுதே ஒரு ரெண்டு அக்குபஞ்சர் பாயிண்ட்டு கொடுத்தாரு. செயல்படுத்தின உடனே சளி தொந்தரவே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இனி மழை காலம் வரப்போகுது. இந்த சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு, அடிக்கடி காய்ச்சல் வர்றது, உடல் எதிர்ப்பு சக்தி குறைகிறது, இது எல்லாமே கிளியர் ஆகிடுங்க. எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிற பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட், இந்த சளி தொந்தரவு, கட்டி சளி, நுரையீரல் சம்பந்தமான நோய்கள், வீசிங்கு, ஆஸ்மா எது இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த செடி இலைகள் வந்து ஒரு ஏழு எட்டு இலை எடுத்துக்கங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. ஓகேங்களா? ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பாயில் பண்ணுங்கள். ரெண்டு டம்ளர் தண்ணி வந்துங்க ஒரு டம்ளர் ஆகணும். அது வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா பாயில் பண்ணுங்கள். என்னென்ன ஆட் பண்ணணும்னா, பாயில் சூடாகும் பொழுது மஞ்சள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்குங்க, திப்பிலி ஒரு நாலுலேருந்து அஞ்சு போட்டுக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்ப இலை நமக்கு பக்கத்துலேயே இருக்கும் வீட்டில், வேப்ப இலை இருந்தால் வேப்ப இலை போடுங்க. துளசி இருந்தாலும் துளசி போடுங்க. வெத்தலை இருந்தாலும் வெத்தலை போடுங்க. கற்பூரவள்ளி இருந்தாலும் கற்பூரவள்ளி போடுங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டு இலை மூணு மூணு இலை போடுங்க. நாலும் இருந்தாலும் போடுங்க, இல்லை நாலில் ஏதோ ஒன்று இருந்தாலும் அற்புதமாக செயல்படுத்துங்க. முக்கியமாக தூதுவாழை இலை ஒரு நாலு இலை அஞ்சு இலை போட்டுக்குங்க. ஒரு மிளகு ஒரு ஏழு போட்டுக்குங்க. நல்லா கொதிக்கிட்டோம், நல்லா பாயில் ஆகட்டும். அந்த ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற அளவுக்கு நீங்கள் செயல்படுத்துங்க. ஜஸ்ட் ஒரு டம்ளர் ஆனவுடனே ஃபில்டர் பண்ணிவிட்டு குடிக்கிற அளவுக்கு பதம் இருக்கும்போது சிறப்பாக குடிச்சிடுங்க.
மூணே நாள் குடிச்சு பாருங்கள். காலையில் குடிங்க. ரொம்ப சளி இருக்குன்னா காலையிலையும் நைட்டும் குடிச்சு பாருங்கள். சாப்பாட்டுக்கு முன்னாலேயே குடிச்சு பாருங்கள். மூணு நாளில் உங்களுக்கு சளி தொந்தரவு, மூக்கடைக்கிறது, மூக்குலேருந்து ஒழுகிறது, உடம்பு டயர்ட்னஸ்ஸாக இருக்கிறது, பாத குடைச்சலாக இருக்கிறது, உடலுக்கு நல்ல இம்யூனிட்டி சூப்பராக வந்துடுங்க. ரெண்டாவது விஷயம், இது மழைக்காலம் வர்றதுனால தான் இந்த சீந்தல் பொடியை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு ரெண்டு அக்குபஞ்சர் பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் ட்விஸ்ட்டே. ஏன்னா இதை செயல்படுத்துனீங்கன்னா சீந்தல் கொடி டீ சாப்பிட்டுக்கிட்டே ரெண்டு பாயிண்ட்டுங்க. இந்த மூக்கு இருக்கு இல்லைங்க, இந்த டாப் பாயிண்ட்டு, இதில் பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரல், நடுவிரல் அப்படின்ட்டு இருக்குது. இந்த விரலை வச்சுக்கோங்க. ஜஸ்ட் அப்படி வச்சுட்டு அப்படி அப்போர்டில் அப்படி மூவ் பண்ணுங்கள். அப்படியே ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் வைங்க. இந்த மாதிரி ஒரு மூணு தடவை நாலு தடவை பண்ணுங்கள். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ரெண்டு பாயிண்ட்டு, இந்த இந்த ரெண்டு விரல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்லா லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே up and down up and down அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு டைம் மூணு டைம் நாலு டைம் அந்த மாதிரி பண்ணுங்கள். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். இந்த சளி தொந்தரவு, இந்த அடிக்கடி காய்ச்சல் வர்றது, உடலோட ஸ்டாமினா எல்லாமே சூப்பராக செயல்படுத்துங்க. இதனோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்துட்டோம். ரெண்டாவது டயபெட்டிக்ஸ். டயபெட்டிக்ஸு சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. எப்படி பயன்படுத்தலான்னாங்க, நல்லா ஒரு பத்து இலை பதினஞ்சு இலை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா நைட்டே ஊற போட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணும் பொழுது மஞ்சள் ஒரு கால் ஸ்பூன் போடுங்க, சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போடுங்க, ஒரே ஒரு மிளகு போடுங்க. மிளகு போட்டு நல்லா பாயில் ஆகட்டும். நல்லா ஃபில்டர் பண்ணிவிடுங்க. டேஸ்ட்டுக்கு பனங்கள் கண்டு போட்டுக்குங்க. போட்டு டீ குடிங்க. சுகர் உங்களுக்கு ஐநூறு பாயிண்ட் இருக்கோ நானூறு பாயிண்ட் இருக்கோ கவலையப்பட வேணாம். காலையிலையும் நைட்டும் நீங்கள் சாப்பிடுங்க. ஒரே ஒரு சின்ன கண்டிஷன், உணவு முறை, உடற்பயிற்சி உங்களுக்கு எல்லாருமே தெரியும். தெரியலனாலும் ஆல்ரெடி நான் சுகருக்காக நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த டீயை நீங்கள் குடிச்சிட்டே வாங்க. இந்த சீந்தல் கொடி ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா அறுபதே நாளில் சுகர் இருக்கிற இடமே தெரியாதுங்க. மூணாவது விஷயம், காலில் புண்ணு ஏற்பட்டுரும், சீ வந்துடும், அடிபட்டுரும், குழந்தைங்களுக்கு அடிபட்டுரும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த சீந்தல் கொடி சாறு ப்ளஸ் மஞ்சள் வச்சு அப்படியே அப்படி தடவி விடுங்க. மூணு நாளில் கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் தேங்காய் பால், இது ஒரு வழிமுறைகள். நாலாவது தேங்காய் பாலில் ஒரு ரெண்டு சிட்டிகை பவுட்ரு நீங்கள் பண்ணிக்கோங்க. ஏன்னா இலையெல்லாம் எடுத்து நல்லா காய வச்சு, இலை வெயிலில் காய வச்சு நல்லா மிக்சியில் போட்டு பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ஒரு சிட்டிகை இல்லை ரெண்டு சிட்டிகை போதுங்க. போட்டு பனங்கல்கண்டு போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு ஜஸ்ட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சு பாருங்கள். உங்கள் உடலோட ஸ்டாமினா எப்படின்னு பாருங்கள். உடல் எடை அதிகம் பண்ணணுன்னாலும் சரி, உடல் எடை கம்மி பண்ணணுன்னாலும் சரி, நோய் எதிர்ப்பு சக்தி, உங்கள் உடலுக்கு ஒரு சைனிங்கு, ஃபேஸ் நல்ல க்ளோவாக இருக்கும், ஸ்கின் டிசீஸ் எதுவுமே வராது. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். தேங்காய் பால் உடனே வந்து அதில் நிறையா கொழுப்பு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாதுங்க. அதில் லாரிக் ஆசிட் இருக்குது, சேச்சுரேட்டட் ஃபேட்டு. ஜஸ்ட்டு ஒரு அரை டம்ளர் டெய்லி காலையில் நேரத்தில் குடிச்சு பாருங்கள். உங்கள் ஸ்கின் எந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்கிறத நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். அஞ்சாவது விஷயம், நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா அந்த நெல் பொரின்னு ஒன்று கிடைக்கும். இந்த சீந்தல் கொடியை ஒரு பத்து இலை எடுத்துக்கங்க. அதுக்கு ஈக்குவலாக அந்த நெல் பொரியும் எடுத்துக்கோங்க. நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணோன்னே ஃபில்டர் பண்ணிவிட்டு ஜஸ்ட் குடிங்க. டீக்கு பதிலாக அதை குடிங்க. இதில் உங்களுக்கு சர்க்கரையெல்லாம் தேவையில்லைன்னா இந்த நெல் பொரியும் சேர்த்துனதுனால உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களோட பாடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பராக ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி ஆகிடும். இந்த நாக்கெல்லாம் ட்ரை ஆகுது, எனக்கு தொண்டையெல்லாம் சரியாக இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் வருங்க. ஆறாவது வழிமுறைகள், இந்த சீந்தல் கொடி இலை ப்ளஸ் இந்த வில்வ இலை உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் மிளகு ஒரு மூணுலேருந்து நாலு வரைக்கும் நல்லா சேர்த்திக்குங்க. நல்லா அரைச்சிக்குங்க. நல்லா அரைச்சி சுண்டக்காய் சைஸுக்கு ஜஸ்ட் நீங்கள் காலையிலையோ இல்லை நைட்டோ படுக்க போகும்போது குடிச்சு பாருங்கள். கிட்னி, உங்களோட அல்சரு, இண்டஸ்ட்ரியன், நம்ம ஹார்ட்டு, லங்ஸு, லிவரு, இதில் இருக்கிற எல்லா கழிவுகளும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் ஆகிடுங்க. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட்டு சுண்டக்காய் சைஸ் சாப்பிட்டா போதும். சின்ன சுண்டக்காய் சைஸ் சாப்பிட்டா போதும். மூணையும் நல்லா அரைச்சிக்கோங்க. வில்வ இலை உங்களுக்கு கிடைக்கும். மிளகு ஒரு மூணோ நாலு எடுத்துக்கோங்க. இந்த சீந்தல் பொடி இலை வந்து ஒரு அஞ்சோ ஆறு எடுத்துக்கோங்க. அப்பப்போ தேவைக்கு மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏழாவதாக இதே இந்த சீந்தல் கொடி இலை எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு எடுத்துக்கோங்க. பொன்னாங்கண்ணி இலை உங்களுக்கு கிடைக்கும். பொன்னாங்கண்ணி இலை நல்லா அரைச்சிக்குங்க. அதே மாதிரி சுண்டக்காய் சைஸுக்கு டெய்லி நைட்டானா படுக்க போகும்பொழுது சாப்பிடுங்க. இது நான் சொல்கிறது எல்லாமே ஒரு மூணு நாள் ஏழு நாள் செயல்படுத்தினா போதுங்க. கண் பார்வை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் டெய்லி சாப்பிட்றதுனால ஒரு பத்து நாளோ பதினஞ்சு நாளோ சாப்பிட்றதுனால கூட சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. ஜஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்கள், நம்மளோட கண் பார்வை அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். எட்டாவது விஷயம், இந்த சீந்தல் பொடி சர்க்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். சீந்தல் கொடி சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையில் வாங்குறத விட நீங்கள் வீட்டிலேயே இதை செய்யலாம். அந்த தண்டு நம்ம கிடைச்சதுன்னு வச்சிங்களேன், சின்ன சின்னதாக அந்த தண்டை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தண்ணியில் போடணும். தண்ணி வந்து மழை தண்ணியாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. நல்லா மழை தண்ணி ஒரு குண்டானில் வச்சு நல்லா தட்டையாக நல்லா உடச்சி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கட் பண்ணி நல்லா உடச்சி விட்ருங்க. தட்டி அது உ ஊற போட்டுருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா ஊற போட்டிங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே அதில் இருக்கிற அப்படியே அந்த சர்க்கரையெல்லாம் கீழே செட்டில் ஆகும். டெய்லி தண்ணி மட்டும் மாற்றுங்க. மேலே இருக்கிற தண்ணி எடுத்துகிட்டு புதுசாக ரெயின் மழை தண்ணியை ஊற்றுங்க. ரெண்டு நாள் மூணு நாள் பண்ண உடனே சர்க்கரை கீழே ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடும். அதை நல்லா காய வச்சு மிக்சியில் நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி சலிச்சு வச்சுக்கோங்க. இதுதான் சீந்தல் பொடியோட சர்க்கரை. நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். பட் நம்ம செய்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை என்ன பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட்டு குண்டுமணி அளவுக்கு, குண்டுமணின்னா தெரியும் இல்லைங்க, ரொம்ப சின்னது, மிளகு சைஸ் தான் இருக்கும். அந்த சைஸுக்கு ஜஸ்ட்டு தேனில் தொட்டோ தேனில் மிக்ஸ் பண்ணியோ இல்லை நெய் மிக்ஸ் பண்ணியோ ஏதோ ஒன்று மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஜஸ்ட்டு சாப்பிட்டே வாங்க. ஏர்லி மார்னிங் சாப்பிட்டு வாங்க, இல்லை நைட் படுக்க போகும்போது சாப்பிட்டு வாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தை பிறப்பு இல்லை, ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி, நம்ம உடலில் உள்ள உறுப்புக்கள், ராஜ உறுப்புக்கள், அது இல்லாமல் இந்த லேடிஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பீரியட் இஷ்யூ ஏற்படும். அந்த மூணு நாளுக்கு முன்னால் ஒரு ஒரு வாரம் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, டென்ஷன் ஆவாங்க, கோவம் வரும், ஸ்ட்ரெஸ் வரும். இது எல்லாமே கிளியர் ஆகிடும். பீரியடுக்கு முன்னால் ஒரு வாரம் சாப்பிடுங்க, பீரியடுக்கு அப்புறம் ஒரு வாரம் சாப்பிடுங்க. இந்த மெனப்பாஸ் இஷ்யூ வரும்போதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். உடலில் உள்ள ராஜ உறுப்புக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படும். இந்த எட்டு விதமான வழிமுறைகளை நீங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துனீங்கன்னா, எது உங்களுக்கு கன்வீனியன்ட் இருக்கோ நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா போகிற உயிரை ஹண்ட்ரட் பர்சன்ட் மீட்டெடுக்கலாம். செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.